ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஆத்ம போதம் ஸ்ரீ ஆதிசங்கரர் சுலோகங்கள் ஸ்ரீ ரமண மகரிஷி வெண்பாக்களுடன். வபுஸ்துஷாதிபிஹி கோஷைர் யுக்தம் யுக்த்யாவகாததஹ ஆத்மா நமந்திரம் சுத்தம் விவிஷ்யாத் தண்டுலம் யதா. உடற் பஞ்ச கோச உம் மியாதி ஓடு சுடற்பரி சுத்தவான் மாவை திடமான உத்தீனார் குத்தி ஒழித்தவற்றை அரிசியொத்தறிய வேண்டும் உணர் ஸ்ரீ ரமணர். மேலே மூடியிருக்கும் உரைகள் குத்தி நீக்கப்பட்டாலே சுத்தமான அரிசி கிடைக்கிறது. அதேபோல் விவேகம் என்ற உலக்கையை கொண்டு இது இல்லை இது இல்லை என்று குத்தி உடல், மனம், புத்தி முதலிய உரைகளை நீக்கி பிறகு அதன் மேல் படிந்திருக்கிற அழுக்கையும் விளக்க வேண்டும். பிறகு ஆத்மன் சுத்த உணர்வு தத்துவமாக பெறப்பட்டுவிடும். ஞான பிளம்பமான பரமானந்த நிலையை அப்போது சாதகன் அடைந்து விடுவான். நண்பர் ஒருவரை சந்திப்பதற்காக நாம் அவருடைய வீட்டிற்கு செல்வதாக வைத்துக் கொள்வோம். நாம் போன சமயத்தில் அந்த நண்பர் வீட்டில் இல்லை. எங்கோ அவசர வேலை நிமித்தம் அவர் வெளியே சென்றிருக்கிறார். நாம் அவரை சந்தித்து பேசும் பொருட்டு அவருடைய வீட்டு வாசலிலேயே வெகு நேரம் காத்து கொண்டிருக்கிறோம். அப்பொழுது சற்று தூரத்தில் ஒருவர் வருகிறார். நமது கண்களுக்கு அந்த நபர் நமது நண்பரை போல தோற்றமளிக்கிறார். வருபவர் நமது நண்பராகத்தான் இருக்க வேண்டும் என்று உறுதி செய்கிறோம். ஆனால் அந்த நபர் நமக்கு அருகே வர வர நமது அந்த உறுதி தளர்ந்து விடுகிறது. ஏனெனில் அருகிலே வந்தவுடன் அவர் நமது நண்பரல்ல, வேறு யாரோ ஒருவர் என்ற உண்மை புலப்படுகிறது. தூரத்திலே வந்து கொண்டிருக்கிற மற்றொருவரை நமது நண்பர் என கருதியது தவறு. அதற்கு வேதாந்தத்தில் அத்தியாரோப்பம் என்று பெயர். அத்தியாரோப்பம் என்றால் ஒன்றை மற்றொன்றாக பாவித்தல் என்பது பொருள். வேதாந்தத்தில் உள்ள அடிப்படை தத்துவங்களில் அத்தியாரோப்பமும் ஒன்றாகும். அத்தியாரோப்பம் அல்லது ஒன்றை பெரிதொன்றாக கருத காரணம் யாது? உண்மை வஸ்துவை பற்றிய அறியாமையே ஆகும். அந்த அத்தியாரோப்பம் எதுவரை நிலவும்? வஸ்து அல்லது பொருளின் உண்மை தன்மையை உணரும் வரை. உண்மை உணரப்படுகையில் அறியாமை தானே அகலுகிறது. ஒளியின் முன் இருள் நில்லாது நீங்குவது இயற்கைதானே. ஞானம் உதயமாகும் வரை நம்மிடத்தில் அஞ்ஞானம், அதாவது அறியாமை நிலவுகின்றது. அதாவது நாம் அஞ்ஞானிகளாக இருக்கிறோம். அறியாமை என்பது ஒருவித மயக்கமாகும். அந்த மயக்கத்தில் இருக்கும் வரை உண்மை பொய்யாகவும் பொய் உண்மையாகவும் மாறுபட்டு தோற்றமளிக்கிறது. அந்த மயக்க நிலையில் அஞ்ஞானி பல்வேறு சுக துக்கங்களை அனுபவிக்கின்றான். ஆத்மாவை மூடியிருக்கும் பஞ்ச கோஷங்கள் அல்லது ஐந்து உரைகள் ஆத்மாவாக மாட்டா என்று முந்தைய ஸ்லோகத்தில் கூறப்பட்டது. ஒரு நபர் தனது உடலின் மேல் பனியன், சட்டை, கோட், ஓவர் கோட் ஆகியவற்றை ஒன்றின் மேல் ஒன்றாக அணிந்திருக்கிறார்.
பனியன் கோட் போன்றவற்றை அவரது உடலின் மேல் போடப்பட்டிருக்கும் உரைகள் என கொள்ளலாம். ஒருவர் அந்த நபரிடம் சென்று நீங்கள் யார் என்று கேட்பதாக வைத்துக் கொள்வோம். உடனே தன்னை அவர் இன்னார் என்று அறிமுகப்படுத்திக் கொள்கிறார். உண்மையில் அவர் யார்? உண்மையில் அவர் தான் அணிந்திருக்கும் ஓவர் கோட்டா, இல்லை கோட்டா, இல்லை சட்டையா, இல்லை பனியனா, இல்லை ஏன் அவை யாவும் அவரது உடலை போர்த்திருக்கும் வெறும் உரைகள் மாத்திரமே. சரி, இன்னும் சற்று ஆழ்ந்து செல்வோம். இத்தனை உரைகளையும் அவர் தனது உடலின் மீது தானே போட்டுக் கொண்டிருக்கிறார். அந்த உடல்தான் உண்மையில் அவரா? இல்லை. ஏனெனில் அவரது ஸ்தூல சரீரம் ஆத்மாவை மூடியிருக்கும் ஐந்து உரைகளில் முதல் உரை என்று நாம் பார்த்தோம். ரேடியோ பொட்டி ஒன்றை உரை ஒன்றினால் மூடியிருக்கிறோம். அந்த உரை ரேடியோ பெட்டி ஆகுமா? ஆகாதல்லவா? அது போலவே ஆத்மாவை மறைந்திருக்கும் உரைகள் ஐந்து. அவற்றில் ஸ்தூலமாக தென்படுவது புறத்தே கட்புலனாகும் உடல். எனவே அந்த உடல் ஆத்மாவாகாது. இந்த கோஷங்கள் அல்லது உரைகள் ஒன்றை காட்டிலும் மற்றொன்று சூட்சுமமானவையாக இருப்பினும் அவை யாவும் உண்மை பொருளை மூடியிருக்கும் உரைகளை. எனவே அவை ஆத்மா ஆக மாட்டா. பிராணமய கோஷம் அன்னமய கோஷத்தை விட சூட்சுமமாக இருந்து கொண்டு அதை வியாபித்துள்ளது. மனோமய கோஷம் பிராணமய அன்னமய கோஷங்களை விட சூட்சுமமாக இருக்கிறது. விஞ்ஞானமய கோஷம் மனோமய பிராணமய அன்னமய கோஷங்களை விட சூட்சுமமாக இருந்து கொண்டு அவற்றை வியாபித்து இருக்கிறது. இங்கே நாம் கவனிக்க வேண்டியது, இந்த ஐந்து கோஷங்களும் எவ்வளவு சூட்சமமாக இருப்பினும் அவை யாவும் உண்மை பொருளாகிய ஆத்மாவை சூழ்ந்திருக்கும் உரைகளேயாம். எனவே அவை ஆத்மாவா ஆகா. இவற்றை ஆத்மா என கருதுதலோ அல்லது ஆத்மாவை அவையாக கருதுதலோ அத்தியாரோபம் என்ற குற்றத்தின் பார்ப்படும். எனவே இந்த கோஷங்களை ஒவ்வொன்றாக இது ஆத்மா அல்ல, இது ஆத்மா அல்ல என்ற கோட்பாட்டின் மூலம் நீக்கி அவற்றின் பின் உரையும் ஆத்மாவை உணர முற்பட வேண்டும். இதற்கு நேத்தி நேத்தி கோட்பாடு என்று பெயர். இதை வேதாந்தத்தில் அபவாத யுக்தி என்று அழைக்கிறோம். ஆத்மனை அதை மூடியிருக்கும் உரைகள் அல்லது கோஷங்களிலிருந்து ஆராய்ச்சியின் மூலம் பிரித்து அறிய வேண்டும் என்பதற்கு இந்த ஸ்லோகத்தில் ஒரு எளிய உதாரணம் தரப்படுகின்றது. வயலிலிருந்து கொண்டு வரப்பட்ட நெல் ஒரு மூலையில் குவிந்து கிடக்கிறது. நமக்கு தேவையானது அரிசி. நெல்லிலிருந்து அரிசி எப்படி கிடைக்கிறது? நெல்லை குத்துவதன் மூலம் அரிசியை மூடியிருக்கும் உமி, தவிடு போன்றவற்றை பிரித்தெடுக்கிறோம். இந்த உமி, தவிடு முதலியவை அரிசியை மூடியிருக்கும் உரைகளாகும். அந்த உரைகளை படிப்படியாக நீக்குவதன் மூலம் அரிசி கிடைக்கப்பெறுகிறது. அதை போலவே உண்மை பொருளாகிய ஆத்மனை மறைந்திருக்கும் பல உரைகளை இந்த உரைகள் யாவும் ஆத்மனாக மாட்டா என்ற விசாரத்தின் மூலம் படிப்படியாக பிரித்துணர வேண்டும். மேற்காணும் கருத்தை புரிந்து கொள்ள மற்றும் ஒரு எடுத்துக்காட்டை காண்போம். விலையுயர்ந்த நெக்லஸ் ஒன்றை நாம் எப்படி பாதுகாக்கிறோம்? இரும்பு பெட்டியினுள் பத்திரமாக வைத்து அதை பாதுகாக்கிறோம். இரும்பு பெட்டியின் வெளிக்கதவை திறந்த உடன் அதற்குள்ளே ஒரு சிறு அறை போன்றதொரு பகுதி காணப்படுகிறது. அதையும் சாவி போட்டு திறக்கிறோம். அதற்குள்ளே மற்றும் ஒரு சிறு பெட்டி இருக்கிறது. இந்த பெட்டியை திறக்கும் பொழுது கண்ணை பறிக்கும் ஒளியுடன் நெக்லஸ் காட்சி தருகிறது. விலை உயர்ந்த பொருளாகிய நெக்லஸுக்கு சிறு பெட்டி, உள்ளறை, வெளி இரும்பு பெட்டி யாவும் பல்வேறு உரைகளை அமைவது போன்று அமர ஆத்மனுக்கு அன்னமய கோஷம், பிராணமய கோஷம் போன்றவை உரைகளாக ஆகின்றன. நெல்லை குத்தினால் அரிசி தென்படுவது போல விசாரம் செய்தால் ஆன்ம அனுபவம் கிட்டும். விசாரம் என்பது உண்மை எது, உண்மை அல்லாதது எது என்று பகுத்தறிவதே ஆகும். பொருள் வேறு, ஆன்மாவை மூடியிருக்கும் பஞ்ச கோஷங்கள் வேறு. தற்காலிக சேர்க்கையின் விளைவாக ஒன்று மற்றொன்றாக தென்படும். அப்படி தென்படுவதற்கு காரணம் அஞ்ஞானம் அல்லது அவித்யை. நேரிய தத்துவ ஆராய்ச்சி செய்தால் நாம் பல்வேறு உபாதிகளுக்கு உட்பட்ட கோஷங்கள் அல்ல, அவையெல்லாம் கடந்த தூய சைத்தன்ய நிஷ்கல நிராமய ஆத்மன் என்பது புலனாகும். தொடரும். ஓம்.